கல்வி வளம் பெருகிறதுக்காக கூத்தனூர் சரஸ்வதி கிட்ட பேனா பென்சில்லாம் கொண்டு வந்து வச்சு நம்மால என்ன பண்ணுவோம், கோயிலுக்கு பின்னாடியே பேரெல்லாம் எழுதி வச்சிருவோம். கர்ப்பகிரகத்துக்கு பின்னாடி முழுக்க பேரு.
அது பரவாயில்ல, எக்ஸாம் பேப்பரில் நம்பர் போடுறானோ இல்லையோ, சனீஸ்வரன் கோயிலில் வச்சுருக்க எண்ணெயை தொட்டு எழுநூத்தாறு முப்பத்தி மூணு இருபத்தி ஏழுன்னு கரெக்டாக எழுதி கீழே பின்னாடி இவங்க அப்பா வீட்டு சொத்து மாதிரி பேரை எழுதிடுவான். நான் இந்த Guru Channel வாயிலாக ஒன்று சொல்கிறேன் சார், அன்றைக்கு மன்னர்கள் கட்டிய கோயிலை மக்களாகிய நாம் கட்டாவிட்டாலும் பரவாயில்லை, பாதுகாப்பது நம்முடைய கடமை என்பதை நினைத்தாலே இந்த நிகழ்ச்சி கிடைச்ச வெற்றின்னு நான் நினைக்கிறேன்.
நாங்கெல்லாம் ஒரு பஞ்சா பென்சில் கொண்டு வருவாங்க, எப்படா அந்த பென்சில் கொண்டு வருவாங்க, அதில் எழுதினாதான் நமக்கு மார்க் வரும் அப்படின்னு ஆசையாக காத்து கொண்டு இருப்போம். திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர், பரமக்குடியில பரமக்குடிக்கு அடுத்த யமனேஸ்வரத்தில் உள்ள யமனேஸ்வரமுடையார், கோவில்பாளையம் காலகாலேஸ்வரர், சித்திரகுப்த சாமி, சென்னை வேளச்சேரியில தண்டீஸ்வரர், நீலிவனேஸ்வரர், வாஞ்சிநாத சுவாமி, வீடு மனையில தோஷம் இருக்கா பூமிநாத சுவாமி, மண்ணச்சநல்லூர், இப்படி எத்தனை தெய்வங்கள். ஒரு ஒரு விஷயத்துக்கும் நமக்கு மனது பிரார்த்தனையினால் பலன் கொடுக்க. எங்க ஊர் மன்னார்குடி. நடுவர் அவர்களா ஏன் சிரிக்கிறீங்க? மன்னார்குடின்னு சொன்னேன்.
ஏம்மா, அதாவதுமா நீங்கள் வந்து ஒரு அம்மா மன்னார்குடி அப்படின்னா அம்மாவுக்கு மன்னார்குடியோட ரொம்ப தொடர்புடையது.
என்னோட ஊர் மன்னார்குடி.
அங்கே ராஜகோபால சுவாமிக்கு நீங்கள் நிறையா செஞ்சுருக்கீங்க, பாடி பாடி செஞ்சுருக்கீங்க, பேசி பேசி செஞ்சுருக்கீங்க, ஹரிகதால செஞ்சுருக்கீங்க. மன்னார்குடியை அம்மா பெரு பேசக்கூடிய ஊருங்கிறதுனால சிரிச்சேம்மா, வேற ஒன்றும் இல்லை.
மன்னார்குடியில சந்தான கோபாலன், ராஜகோபால சுவாமி இருக்க, சந்தான கோபாலனை கையில கொடுத்து வாங்குவாங்க. கல்யாணம் ஆன உடனே அந்த சுவாமியை கையில கொடுத்து வாங்கினா அந்த குழந்தை அவ்வளோ அழகா இருக்கும். அந்த இறைவனை கையில கொடுத்து வாங்கும் போது நமக்கே உடனே குழந்தை வருங்கிற அந்த பிரார்த்தனைக்கு நிச்சயமா பலன் உண்டு. அதை கண் கூட பார்க்கிறோம். நம்ம கூட்டு வழிபாடினுடைய பலனை ஒட்டுமொத்தமாக நம்ம இந்த கோவிட் நேரத்துல மனப்பூர்வமா அனுபவிச்சோம். எத்தனை ஃபோர் டு ஃபைவ் ஒரு online satsang sir, five to six ஒரு ஆன்லைன் சத்சங்கம், six to seven, seven to எயிட்னு மூச்சு விடாம எல்லாரும் பிரார்த்தனை செய்து இந்த கொரோனாங்கிற ஒரு கொடிய நோயை ஜெயிச்சோம் பாரத பூமியிலன்னு பெருமையா நம்ம சொல்லலாம். நிச்சயமா எங்க ஹயக்ரீவர் கோவில் இருக்கோ அங்க கல்வி வரணும் அந்த குழந்தைகளுக்குங்கிறதுக்காக எத்தனை எத்தனை பிரார்த்தனைகள், எவ்வளவு பக்தர்கள். பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியேன்னு தஞ்சாவூர் கொங்கணேஸ்வரர் கோயில்ல ஜொரகணேஸ்வரர் இருக்கார். அங்க போய் ஜுரம் வந்தா ரசசாதம் நைவேத்தியம் பண்ணுவோம். ரசசாதம் நைவேத்தியம் பண்ணா மருந்து மாத்திரை எதுவுமே இல்லை, அடுத்த நாள் பகல்ல ஜுரம் போயிருக்கும்.
ஓ, அந்த பிரார்த்தனைக்கு இந்த பிரசாதத்தை வச்சா சிறப்புன்னு சொல்லியிருக்கு, அப்படித்தானேம்மா?
ஆமா.